ஆண்ட்ரூஸ்.
வாங்க அங்கிள்.
என்ன ஆண்ட்ரூஸ், இன்னைக்கு சர்ச்சுக்கு வரல?
பப்ளிக் எக்ஸாம் வருதுல்ல அங்கிள், அதான் வீட்டில் உட்காந்து படிக்கிறேன்.
படிக்கிறேன்ட்டு மியூசிக் கேட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற.
ஒரு மணி நேரம் படிப்பேன், 10 நிமிஷம் மியூசிக் கேட்பேன். ரிலாக்ஸேஷன் வேணும்ல அங்கிள்.
படிக்கிறது சரிதான், படைச்ச ஆண்டவருக்கு வாரத்துல ஒரு நாள் போய் ஆலயத்துல நன்றி செலுத்த வேண்டாமா?
சர்ச்சுக்கு போனால் ஒரு 3 மணி நேரம் படிக்க முடியாமல் போயிருமா அங்கிள்.
இந்த உலகத்துல கண் பார்வை தெரியாம இருட்டுல எவ்வளவு பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? ஒரு ரெண்டு கண்ணையும் ஒரு அரை நிமிஷம் மூடி பாரு. ஹெட்போன்ல மியூசிக் கேட்டுக்கிட்டு இருந்தியே, எந்த ஒரு சத்தத்தையும் கேட்க முடியாம ஒரு நிசப்தமான உலகத்துல எவ்வளவு பேர் காது கேட்க முடியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க உனக்கு தெரியுமா? ஒரு ரெண்டு காதையும் கொஞ்சம் மூடி பாரு. நான் வரும்போது குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தியே, ரெண்டு காலும் நடக்க முடியாம தவழ்ந்து தவழ்ந்து கடினமான வாழ்க்கை வாழ்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க உனக்கு தெரியுமா? உன்னை பார்த்து பார்த்து அழகா படைச்ச ஆண்டவருக்கு வாரத்துல ஒரு நாள் போய் உனக்கு நன்றி சொல்ல முடியல என்ன?
அங்கிள், நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஒரு நாளும் கொஞ்சம் கூட யோசிச்சதே இல்லை அங்கிள். உண்மையில ஆலயத்துக்கு தவறாம போயிடுவேன். படிப்பை விட படைச்சவர் தான் முக்கியங்கிறது எனக்கு இப்போ புரியுது அங்கிள்.
ரொம்ப நல்லது ஆண்ட்ரூஸ்.